இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, யாழ்ப்பாணத்துல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல நடந்த ஒரு கொடூரமான சம்பவம். வித்யா எனப்படுகின்ற ஒரு பதினெட்டு வயதான ஒரு பாடசாலை மாணவி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பற்றி கேள்விப்படாதவர்கள் யாருமே இருக்க மாட்டீர்கள். அந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு நபர் வந்து தற்பொழுது இறந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் சமூக ஊடகங்கள்ல பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. சமூக ஆர்வலர்களும் கூட தண்டனை வந்து அவருக்கு கிடைத்து விட்டது என்கின்ற மாதிரியாகவும், வித்யா அவர்களினுடைய ஆத்மா இனிமேல் சாந்தி அடையும் என்கின்ற மாதிரியாகவும் அவர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஒரு விடயத்துல அந்த நபருக்கு உண்மையில் என்ன ஆனது, எவ்வாறு இவர் இறந்தார் என்கின்ற அனைத்து விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நிச்சயமாக இந்த காணொலியை நான் பதிவேற்றுவதற்கு காரணம், இது இன்றைக்கு நிறைய பேருக்கு விழிப்புணர்வுன்றது இல்லை. இதுல இதுல வந்து நிறைய பேருக்கு எச்சரிக்கையாக இந்த காணொலி இருக்க போகின்றது. காரணம், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுடன் இந்த தவறுகள் நின்றது கிடையாது, அதுதான் முதல் தரமும் கிடையாது. அது அத்துடன் இறுதியாகவும் இருந்து அதன் பின்னாக எந்த ஒரு சம்பவங்கள் நடக்கவில்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் அண்மையில் தான் மன்னாரில் ஒன்பது வயதான ஒரு சிறுமி இதே மாதிரியாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பற்றி நான் கூட பதிவேற்றியிருந்தேன். நீங்களும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே இந்த சம்பவங்கள் என்றது நாளுக்கு நாள் எங்களினுடைய தமிழர் பகுதியில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆகவே இப்ப இவ்வாறான தவறுகளை செய்பவர்களும் செய்து போட்டு இருப்பவர்களும் கூட சட்டத்தின் சட்டத்தினுடைய பார்வையிலிருந்து தப்பிச்சு நாங்கள் வாழ்ந்து விடலாம், அல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு செய்து எப்படியாவது தப்பிச்சாவது நாங்கள் வாழ்ந்து விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பவர்களுக்கும் கூட இது நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்கும். ஆகவே என்ன நடந்தது என்ற விடயங்களை முழுவதுமாக நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். அதை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யாசகம் எடுப்பவர்களை பற்றி நான் ஏற்கனவே என்னுடைய காணொலி ஒன்றில் வந்து பதிவிட்டிருப்பேன் பதிவிட்டிருந்தேன். நான் அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலின்படி நிச்சயமாக பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இந்த ஒரு செய்தி கிடை இருக்கின்றது. காரணம், யாழ்ப்பாணத்துல குடும்பமாக வந்து யாசகம் எடுத்து அந்த பணத்தை வைத்துக்கொண்டு கொழும்பு வத்தளை பகுதியில வந்து வீடு கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பற்றிய ஒரு தகவல் தான் இது. இது இந்த தகவலை வந்து போலீசாரே உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இதை பற்றியும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். சரி, இதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியை சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா எனப்படுகின்ற பதினெட்டு வயதான உயர்தரத்துல வந்து கல்வி கற்றுக் கொண்டிருந்த மாணவிதான் இவ்வாறான ஒரு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருந்தார். இதை பற்றி நீங்கள் அனைவருமே எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது, அதன் பின்னராக என்னவெல்லாம் நடந்தது என்கின்ற அனைத்து விவரங்களையுமே நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே அதை பற்றி மீண்டுமாக நாங்கள் சொல்வதற்கில்லை. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சம்பவத்துல நிறைய பேரினுடைய ஆதங்கங்கள் ஒன்றே ஒன்றுதான். என்னதான் குற்றவாளிகள் என்று சொல்லி அவர்களை பிடித்து கொடுத்து அவர்கள் வந்து அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்பட்டாலும் கூட மரண தண்டனை விதிக்கப்படுமே தவிர அது நிறைவேற்றப்படுவது கிடையாது. எங்களுடைய இலங்கை நாட்டில் வந்து மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது, ஆனால் அது நிறைவேற்றப்படாது. அது அனைவருக்குமே தெரிந்த விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இந்த ஒரு வித்யாவினுடைய படுகொலையுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி தான் இந்த நபர், தற்பொழுது உயிரிழந்த நபர். இவர் வந்து யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஊர்காவல்துறை பகுதியை சேர்ந்த பூபாலசிங்கம் தவக்குமார் செந்தில் எனப்படுகின்ற நபர் தான் உயிரிழந்திருக்கக்கூடிய நபர். இவர் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தான் இவர் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய உயிரிழப்பு தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இவர் சுகையினம் காரணமாக இவரை கண்டி தேசிய வைத்தியசாலையில கொண்டு சென்று அனுமதித்த வேளையில ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே அவர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இவர் நிமோனியா நோயினால வந்து பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு செய்தி சமூக வலைதளங்களையும் சரி, சமூக ஆர்வலர்களிடத்திலும் சரி ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சுயினம் காரணமாக என்ற பொழுது ஒருவேளை அவருக்கு வயசு அதிகமாக இருக்கலாம், அதனால அவருக்கு சுயினம் காரணமாக இவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கும் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லுகின்றார்கள். ஆனால் உண்மை என்னென்றால் அவருடைய வயது வெறும் முப்பத்தி ஏழு வயதுதான் தற்பொழுது. ஆகவே அவருக்கு இன்னும் நோய் நோயின்றி வாழ்வாரானால் நிச்சயமாக இன்னும் நிறைய காலங்கள் அவர் வாழக்கூடியவர் தான். அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஏழு வயதிலேயே அவருக்கு திடீர் மரணம், நோய் காரணமாக திடீரென்று அவர் மரணிக்கின்றார். இந்த ஒரு விஷயம் வந்து அவருக்கான ஒரு தண்டனை என்கிற மாதிரியாகத்தான் நிறைய பேரினுடைய பதிவு இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்கின்ற ஒரு பழமொழி அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இவ்வாறான நிறைய விடயங்கள் வந்து ஞாபகத்துக்கு வந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புகின்ற ஒரு விடயம் என்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, நாங்கள் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு என்ன செய்கின்றோமோ, அது நல்லதாக இருக்கட்டும் தீயதாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு நாங்கள் என்ன செய்கின்றோமோ அதற்கான பலனை, அது தண்டனையாகவும் கூட இருக்கலாம், அல்லது நிறைய நல்ல விதங்க நல்ல விஷயங்களாக கூட இருக்கலாம், அது அனைத்தையுமே அடுத்த ஜென்மத்தில் அல்லாட்டி அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் அல்லாட்டி இறந்ததன் பின்னராக இதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாழுகின்ற காலத்திலேயே அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை. அதற்கேற்றாற் போல் தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நாங்கள் மற்றவர்களுக்கு தீயது செய்தால் நிச்சயமாக அந்த தீமை வந்து எங்களுக்கும் அதே நாங்கள் வாழுகின்ற காலத்திலேயே நடக்கும். ஆகவே இதனை நிறைய பேர் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய தண்டனையை நீங்கள் உங்களினுடைய வாழ்க்கை காலத்திலேயே அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது இப்படியான ஒரு கொடூரமான செயல்களுக்குள்ள போகாமல் ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை எங்களினுடைய தமிழர் பகுதியில் உருவாக்க வேண்டும் என்றதில் நாங்கள் எல்லாருமே குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் தான் ஒவ்வொரு பிள்ளைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களினுடைய ஒவ்வொரு குடும்பங்களை நாங்கள் சரிப்படுத்துகின்ற பொழுது ஒரு சரியான எதிர்கால சமுதாயத்தை, எதிர்கால சந்ததியை நாங்கள் உருவாக்க முடியும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உங்களுடைய கருத்து பதிவில் வந்து பதிவு பதிவேற்றிக் கொள்ளுங்கள். இதை விட நான் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த யாசகம் பெற்று வீடு கட்டக்கூடிய ஒரு குடும்பத்தை பற்றி. இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாண நகர் பகுதியில வந்து ஒரு சில சிறுவர்கள் வந்து யாசகம் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படியான சந்தர்ப்பங்கள்ல நிறைய பேர் அவ்வழியாக செல்லக்கூடியவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பணத்தை கொடுக்கின்ற பொழுது அதனை பார்த்த ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்பாக உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதுல நிறைய அவர்கள் போலீசாருக்கு அறிவித்ததற்கு அறிவித்ததனுடைய காரணங்கள் நிறைய நல்ல காரணங்கள் இருக்கின்றன. காரணம் வந்து சிறுவர்கள் என்று வருகின்ற பொழுது ஒருவேளை அவர்கள் ஆதரவற்ற சிறுவர்களாக இருந்தால் அவர்களை போலீசார் பொறுப்படுத்தி அதற்கான இல்லங்கள்ல சேர்த்து அவர்களுக்கான ஒரு கல்வியை கொடுக்க முடியும். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய குடும்பங்கள்ல இருந்து அவர்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள், ஏதாவது துன்புறுத்தல்கள் இருந்தால் அதற்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும். அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை பாதிப்படையாமல் பாதுகாக்க முடியும். ஆகவே இதற்காக அவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தெரிவித்த வேளையில போலீசாரும் வந்து அந்த சிறுவர்களை அழைத்து சென்று விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். இந்த விசாரணையின் பொழுதுதான் தெரிய வந்திருப்பது என்ன அப்படின்னா, இந்த சிறுவர்கள் மட்டும் கிடையாது, இதற்கு அவர்களுடைய பெற்றோர்களும் காரணம் என்கின்ற ஒரு விடயம் தெரிய வந்திருக்கின்றது. அதனை அடுத்து உடனடியாகவே அவர்களினுடைய பெற்றோர்களும் அழைத்து வரப்பட்டு விசாரித்து விசாரணை செய்த பொழுதுதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள் வந்து போலீசாரை மட்டுமல்ல, இப்ப நீங்க கேட்கக்கூடிய உங்களுக்கும் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். காரணம், அந்த பெற்றோரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடியது, ஏன் இவ்வாறு பிள்ளைகளை வைத்து நீங்கள் யாசகம் கேட்கின்றீர்கள், இது குற்றம் என்று தெரியாதா, இப்படி பிள்ளைகளை வைத்து யாசகம் கேட்பது அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்று தெரியாதா, இது தவறு என்று தெரியாதா, ஏன் இப்படி செய்த நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், தாங்கள் கொழும்பு வத்தளை பகுதியில வசித்து வருவதாகவும் அங்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறதுனால அதனுடைய செலவுக்கு தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலே தங்கி நின்று யாசகம் கேட்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு பதிலை அவர்கள் கேட்டதும் அவர்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம், என்னடா சொல்றார்கள், யாசகம் பெற்று ஒரு வீடு கட்டுவதா, அதுவும் கொழும்புல வத்தளை பகுதியில வீடு கட்டுறதா என்கின்ற மாதிரியாக ஆச்சரியப்பட்டு அவர்கள் இது எவ்வாறு உங்களால் இது முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், தாங்கள் வந்து ஒரு நாளைக்கு, ஒரு மாதம் கிடையாது, ஒரு நாளைக்கு தங்களுடைய செலவு போக முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை சேமிக்கிறதாகவும், ஒரு நாளைக்கு, அப்ப ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் பணம் என்றால் அப்படி தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு பத்து பதினைந்து நாள் இங்கே தங்கி நிற்பதாகவும், யாழ்ப்பாணத்துல தங்கி நிற்கிறதாகவும், அதன் பின்னராக அந்த சேர்ந்த பணத்தை கொண்டு சென்று அங்க மிச்ச வேலைகளை பார்த்துவிட்டு, இருக்கக்கூடிய மிகுதி வேலைகளை பார்த்துவிட்டு அந்த பணம் முடிந்ததும் திருப்பியுமாக தாங்கள் யாசகம் கேட்க சென்று விடுவோம் என்கின்ற மாதிரியாக பதிலளித்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் என்கின்ற பொழுது ஒரு மாதத்திற்கு ஒரு பத்து நாளுக்கு எடுத்தா கூட மூன்று லட்சம் ரூபாய் பணம். ஆகவே இதனை போலீசார் கேட்டதும் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம், இது எவ்வாறு சாத்தியம், முப்பதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கெல்லாம் உண்மையிலேயே இவர்களால பெற்றுக்கொள்ள முடியுமா, இல்லாட்டி உண்மையிலேயே அங்கே வீடு கட்டப்படுகின்றதா என்கிற சந்தேகத்துல இவர்கள் உடனடியாகவே கொழும்பு வத்தளை போலீசாருக்கு வந்து தொடர்படுத்து கேட்ட பொழுது அவர்களை தொடர்பாக விசாரி விசாரணை செய்திருக்கிறார்கள். அந்த விசாரணையில உண்மையிலேயே அங்கு வீடு கட்டப்படுகின்றது என்ற ஒரு செய்தி வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதன் பின்னராக அவர்களிடம் கேட்ட பொழுது வெறுமனே யாழ்ப்பாணம் என்று மட்டுமில்லாமல் தாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று இவ்வாறாக பத்து பதினைந்து நாட்கள் யாசகம் பெற்றுவிட்டு மீண்டும் கொழும்புக்கு சென்று நாங்கள் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு வீட்டை கட்டுகின்றோம் என்கின்ற மாதிரியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்களினுடைய இந்த ஒரு செயல் என்ற யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஒரு மாத காலம் முழுவதுமாக எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைத்தும் மாதாந்தம் ஒரு முப்பதாயிரம் இருபத்தையாயிரம் மாத சம்பளமாக பெறுபவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் என்கின்றது ஒரு பெரிய ஒரு தொகை இல்லையா? ஆகவே அப்படி யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்களே அவ்வாறு கஷ்டப்படுகின்ற பொழுது தென்பகுதியிலிருந்து ஒருவர் வந்து அவர் இங்கே இவ்வாறாக அவர்கள் யாசகம் பெற்று வீடு கட்டுகின்றார்கள் என்கின்ற செய்தியை அறிந்ததும் போலீசாரே பெரிய ஒரு ஆச்சரியம் அடைந்து இந்த ஒரு தகவலை வந்து வெளிவிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் யாழ்ப்பாணத்துல தங்கி நின்ற வேளையில யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல விடுதி ஒன்றில் அறையொன்றை வாடகைக்கு பெற்றுத்தான் அவர்கள் தங்கியும் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு போகும் என்றதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், நீங்களும் இப்படியான சந்தர்ப்பங்களை கடந்து வந்திருப்பீர்கள். யாராவது ஒருவராவது உங்களிடம் வந்து யாசகம் கேட்டிருப்பார். நான் உங்களுக்கு உண்மையிலேயே யாசகம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம் அப்படி என்று சொல்லி சொல்வ சொல்லவில்லை. ஆஹ் அறிந்து ஆய்ந்து கொடுங்கள் என்றதை சொல்லுகின்றேன். என்றால் அந்த பணம் சரியானவர்களை போய் சேர வேண்டும், சரியானவர்களுக்கு போய் சேர சரியானவர்களுக்கு சரியான முறையில போய் சேர வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த சிறுவர்கள் யாசகம் எடுத்துக்கொண்டிருப்பதை நீங்கள் யாரும் பார்த்தீர்கள் என்றால் உடனடியாக அது அது பற்றிய செய்தியை போலீசாருக்கு அறிவியுங்கள். இதனூடாக ஒரு பெரிய ஒரு குற்றமே தடுக்கப்படலாம் என்றதுதான் என்னுடைய ஒரு சிந்தனை. ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.